வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் இருபத்தி ஐந்து ஒன்பது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷம் என்னவென்றால், இன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை ஷஷ்டி விரதம். இன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை ஷஷ்டி விரதமாக நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் விரதமிருந்து நமது அருகாமையில் உள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமி முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு பாலதண்டாயுதபாணி பாலமுருகன் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சுப்பிரமணியேஸ்வர சுவாமிக்கு செவ்வரளி மாலையை சாற்றி அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பாலதண்டாயுதபாணி ஸ்ரீ பாலசுப்பிரமணியேஸ்வரர் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானதும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாளாக இருப்பதால் இந்த நாளிலே நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலில் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரமானது இருபத்தி ஐந்தும் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமானருடைய திருப்பள்ளி எழுச்சி பாடலானது ஐந்தும் ஒளிபரப்பாக ஒளிபரப்பப்படும் என்று தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அனைவரும் இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி தனுர் மாதம் மார்கழி மாதம் இருபத்தி ஐந்து ஒன்பது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருது ஹேமந்த ருதோ. மாதமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாதமானது ஆக்ரஹாயன மாசே தனுர் மாதம் மார்கழி மாதம். இதே சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபக்ஷமாக சஞ்சரிக்கக்கூடிய மாதமானது பௌஷம் புஷ்ய மாசே தை மாதம் மகர மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி பன்னிரெண்டு நாழிகை நாற்பத்தி ஒன்பது வினாடி காலை பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு சப்தம்யாம் சப்தமி திதி. இன்றைய சிராத்த திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவழிகள் சந்திர வம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பௌஷம் புஷ்ய மாசே தை மாதம் மகர மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே சப்தம்யாம் சப்தமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சப்தமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரது குடும்பத்திலும் அவர்களது பித்ருக்களுக்கு அவரவர்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாவை எப்படி எந்த மாதத்தை எந்த நாளை மையமாக வைத்து செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது இந்த ஸ்ராத்த திதியை பொறுத்தமட்டில் மட்டும் மறு மாதமானது ஆரம்பித்துவிடும். அந்த மாதத்தை மையமாக வைத்துத்தான் தாங்கள் அந்த மாதத்தில் இறந்தவர்களுக்கு தங்களுடைய பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாவை செய்ய வேண்டும். இது வெறும் சிராத்த திதிக்கு மட்டும்தான் பொருந்தும், மற்ற விசேஷங்களுக்கு நிச்சயமாக பொருந்தாது. ஆனால் அதே சமயம் ஒரு மாதத்தில் இரண்டு அமாவாசையானது வருமேயானால் அந்த அதில் இரண்டாவது அமாவாசையை தான் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வருஷத்தில் தங்களது பித்திருக்களுக்கு எப்படி எந்த மாதத்தில் அவர்கள் இறந்தார்களோ அந்த மாதத்திலேயே சிராத்தம் திதி தவசம் இவைகள் வரும் என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பரவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது பிருகுவாசரே, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது உத்தரபல்குனி நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், இருபத்தெட்டு நாழிகை ஐம்பத்தி ஏழு வினாடி, மாலை ஆறு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு அஸ்த நட்சத்திரம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் உத்தரபல்குனி நட்சத்திரம், உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் மாலை ஆறு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய விசேஷமானது தனுர் மாதம் மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் திஸ்ரோஷ்டகா கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஷஷ்டி விரதம். இன்றைய ராகுகாலமானது காலை பதினோரு மணி ஏழு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் நான்கு மணி ஏழு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி மாலை ஐந்து மணி ஏழு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் மூணு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி ஏழு நிமிடம் வரை. யமகண்டம் குளிகை காலமானது காலை எட்டு மணி ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று தனுர் மாதம் மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாளாக இருப்பதால் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். சர்வேட்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் காலை பதினோரு மணி எண்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சர்விஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி எண்பத்தி ஏழு நிமிடம் முதல் மாலை ஆறு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சதபுஷ நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஆறு மணி பன்னிரெண்டு நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சரபஷ நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த என்பவர்களுக்கு பின்னிரவு பன்னிரண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் சனிக்கிழமை அன்று காலை ஆறு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து.